நடிகர் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்தா நல்லா இருக்கும்னு நம்ப கூடியவன்ல நானும் ஒருத்தன்னு நடிகர் நட்ராஜ் தெரிவிச்சிருக்காரு. நடிகர் ரஜினிகாந்த் கடந்த பதினஞ்சாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் ரசிகர்களை சந்திச்சு அவங்களோட போட்டோஸ் எடுத்துக்கிட்டாரு. அப்போ ரசிகர்கள்ட்ட பேசிய ரஜினி, ஆண்டவன் நினைச்சா அரசியலுக்கு வருவேன்னும், எதிர்ப்பு இல்லாம அரசியல்ல யாரும் வளர முடியாதுன்னும், இருபத்தி மூணு வருஷம் மட்டும்தான் நான் கர்நாடகாவில வாழ்ந்தேன், மத்த நாற்பத்தி நாலு வருஷமும் தமிழ்நாட்டுல தான் வாழ்ந்துட்டு வரேனும், அதனால நான் ஒரு பச்சை தமிழன், அரசியல் சிஸ்டம் சரியில்லைன்னு அவர் அந்த கூட்டத்துல பேசியிருந்தாரு. ரஜினியோட இந்த பேச்சு அரசியல் வட்டாரத்துல பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. ரசிகர்கள் இதற்கு ஆதரவு தெரிவிச்சாலும் பல தலைவர்கள்ட்ட இருந்து எதிர்ப்பு கிளம்புச்சு. சினிமா துறையிலிருந்து பல பிரபலங்கள் ரஜினியின் அரசியல் பிரவேசத்தை குறித்து கருத்து தெரிவிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் நடிகர் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்தா நல்லா இருக்கும்னு நம்பக்கூடியவன்ல நானும் ஒருத்தன்னு நடிகர் நட்ராஜ் தெரிவிச்சிருக்காரு. இதை பத்தி அவர் பேசும்போது, இவர் இதுக்குதான் லாய்க்குன்னு சொல்ல முடியாது, வராரு வரலங்கிறது அவரோட தனிப்பட்ட விஷயம், அத அவர்தான் முடிவு செய்யணும், வந்தா நல்லா இருக்குங்கிறது எங்க எல்லாரோட நம்பிக்கை, அப்படி நம்ப கூடியவன்ல நானும் ஒருத்தன்னு நடிகர் நட்ராஜ் அவரோட கருத்தை தெரிவிச்சிருக்காரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.